வணக்கம். உன்னத பெண் ஊர்மிளை பகுதி பத்தொம்போது. போன பகுதியில் கோசலையும் சுமித்ரையும் ஜனகர் வாழை சந்திக்கணும்னு சொன்ன உடனே பதட்டமாக ஆயிடுறான்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜனகர் இவாளோட நிலைமையை புரிஞ்சுண்டு, ராஜமாதாக்களே, நீங்கள் ரெண்டு பேரும் பதட்டமாக இருக்கிற மாதிரி தெரியறது. ஆனால் அதுக்கு அவசியமே இல்லை. விதிவசம் எல்லாம் நடக்கிற போது நாம் என்ன செய்ய முடியும்? வீண் விவாதம் செய்யறதால என்ன பயன் கிடைக்கும்? முன்னவள் வனவாசம் போனதுக்கும் பின்னவள் வெறும் சுவாசத்தோட விழுந்து கிடக்கிறதுக்கும் நீங்கள் ரெண்டு பேரும் எப்படி பொறுப்பாக முடியும்? அவாவா வாங்கிட்டு வந்த வரம் அப்படி. இல்லைன்னா அரசனாக வேண்டியவன் ஆரண்யத்துக்கு போவானா? ஒருத்தி கணவனை நிழலா தொடர்ந்ததும் இன்னொருத்தி நினைவில்லாம கிடக்கிறதும் நீங்க ஆசைப்பட்டா நடந்தது? எல்லாம் அவன் திருவிளையாடல். நீங்க ரெண்டு பேரும் குற்ற உணர்ச்சி இல்லாம இருக்கணும்னு நான் வேண்டி கேட்டுக்கிறேன். அவ்வளோதான். ஜனகரோட இந்த வார்த்தைகளை கேட்டதும் கோசலையும் சுமித்திரையும் கதறி அழறா. இத்தனை நாளும் ரணமா அரிச்சுன்னு இருந்த மனசுக்கு ஜனகரோட வார்த்தைகள் அருமருந்தா இருந்தது. சுமித்திரையும் கோசலையும் அழுது அவ அவளோட மனபாரத்தை குறைக்கிற வரைக்கும் ஜனகர் அமைதியாக காத்துட்டு இருந்தார். நீங்கள் ரெண்டு பேரும் ஞானத்தில் ரொம்ப சிறந்தவான்னு எனக்கு நன்னா தெரியும். அதனால் உங்கள் ரெண்டு பேருக்கும் ஒன்றை நினைவுபடுத்த விரும்புகிறேன். இந்த உலகத்தில் எந்த நிகழ்வும் நாம் விரும்புகிற மாதிரி நடக்கிறது இல்லை. அவன் என்ன நினைக்கிறானோ அதுதான் எப்பவும் நடக்கும். நாம் எல்லாருமே அவனோட கைப்பாவைகள். அப்படி இருக்கும்போது நாம ஏன் நடந்து போன நினைவுகளுக்கு பொறுப்பேற்கணும்? நீங்கள் ரெண்டு பேரும் எல்லாத்தையும் மறந்துட்டு சகஜமாக இருங்கோ. எந்த அப்பாவாவது தன்னோட ரெண்டு பொண்ணுக்கும் கஷ்டம் இருக்கிற நேரத்தில் இப்படி இருப்பாளா? ஜனகர் விவேகி, சும்மாவா அவருக்கு ராஜ ரிஷின்னு பட்டம் கொடுத்தா? ராஜமாதாக்கள் ரெண்டு பேரும் கண்ணில் கண்ணீரோட ஜனகரை கரம் குவித்து வணங்குறா. அப்போ அங்கே சுமந்திரர் வந்து சேர்றார். ராஜமாதாக்கள் கிட்ட, மாதாக்கள் இருவருக்கும் ஒரு நல்ல செய்தி. ராமனை மறுபடியும் அயோத்திக்கு அழைச்சின்னு வர இளவரசர் பரதர் ஏற்பாடு பண்ணின்னு இருக்கார். நாளை மறுநாள் நாங்கள் வனத்துக்கு போக போகிறோம். நீங்கள் ரெண்டு பேரும் சம்மதிச்சா உங்களை வந்து நான் அழைச்சின்னு போகிறேன். இப்போ ஆக வேண்டிய காரியங்கள்லாம் நிறைய இருக்கிறதுனால எனக்கு விடை கொடுங்கோ அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறார். சுமித்ரை ஜனகர்கிட்ட கேட்குறார், ராஜரிஷி உங்களுக்கும் விருப்பம்னா எங்களோட கானகத்துக்கு வரலாமே அப்படின்னு கேட்க ஜனகர் பதிலே சொல்லாமல் மௌனமாக இருக்கார். அவர் மனசு குலகுரு அஷ்டவக்ரர் சொன்னதெல்லாம் நினச்சி பார்க்கறது. அவர் சொன்னது அவர் காதில் எதிரொலிக்கிறது. அரசபோகம் உண்டு, அனுபவிக்கும் யோகம் இல்லை. வரம் போலும் வாழ்வு உண்டு, வாழத்தான் வழி இல்லை. ஒருத்திக்கு வனவாசம், ஒருத்திக்கு வெறும் சுவாசம். மனசுக்குள்ள ஜனகர் நினைக்கிறார், எப்படி இருந்தாலும் குருநாதரோட வாக்கு தான் பலிக்க போகிறது, எதுக்கு வீணா மனசை வருத்திக்கணும் அப்படின்னு நினைக்கிறார். மறுபடியும் சுமித்திரை கேட்கிறார், உங்களை பார்த்தா ராமர் மனசு மாறுவான்னு எனக்கு தோன்றது, அதனால் நீங்களும் எங்களோட வரணும்னு கேட்டுக்கிறேன். ஒரு சோகமான புன்னகையோட ஆனால் உறுதியாக சொல்கிறார் ஜனகர், என்னை மன்னிக்கணும் ராஜமாதா, என் பெண்கள் ரெண்டு பேரையும் மணக்கோலத்தில் பார்த்தது என் கண்ணுலேயே நிற்கிறது. அதை கலைச்சிக்க எனக்கு விருப்பம் இல்லை. என் பொண்களை பார்க்கணுங்கிற ஆசையும் எனக்கு துளி கூட இல்லை. அதனால் என்னை வற்புறுத்தாதீங்கோ, நீங்கள் போகிற காரியம் நல்லபடி நிறைவேற கடவுள் அருள் அருள் புரியட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறார். துக்க வீட்டுக்கு வந்தால் போயிட்டு வரேன்னு சொல்ல விடுறது வழக்கம் கிடையாது இல்லையா? அதனால் சட்டுன்னு திரும்பி போகிறார். இவா ரெண்டு பேரும் கண்ணில் கண்ணீர் மறைக்க இந்த பொண்களை பெத்தவன் தளர்ந்த நடையோடு போகிறத மனசு வலிக்க பார்த்துட்டுருக்கா. அதுக்கப்புறம் ஊர்மிளைய தாதியர்கள் பொறுப்பில் விட்டுட்டு, பொறுப்பில் என்ன ஒரு நூறு தடவையாவது சொல்லியிருப்பா சுமித்ரை, பத்திரமா பார்த்துக்கோங்க பத்திரமா பார்த்துக்கோங்க பத்திரமா பார்த்துக்கோங்கன்னு. NITHRA DEvi ஊர்மிளையை அரவணைச்சுன்னு இருக்கிறது இவாளுக்கு தெரியாதே. சுமித்ரை ஏதோ தெய்வம் அனுகிரகிக்க ஊர்மிளா இந்த நீண்ட நெடிய நித்திரையில் இருக்கா அப்படின்னு புரிஞ்சுண்டாலும் பாழும் மனசு கேட்கறதா? அதாவது சொல்லுவா, அறிவுக்கு புரிஞ்கிறது ஆனால் மனசுக்கு புரியலன்னு. ஏன்னா அறிவு வேற, மனசுங்கிறது வேற. இந்த பாழும் மனசு எல்லாத்தையும் ஏற்றுக்குமா? நன்னா தெரியும் இது தப்புன்னு. ஆனால் பாழும் மனசு என்ன பண்ணுறது, இந்த மூணு ராஜமாதாக்களும் ராமனை எப்படியாவது இங்கே அழைச்சின்னு வந்துடணுன்ட்டு பரதனோட காட்டுக்கு போகிறா. ஆனால் முடிவு அவளுக்கு சாதகம் இல்லாமல் ஆயிடுது. தந்தையே இல்லாமல் போனாலும் தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லைன்னு ராமன் பதினாலு வருஷம் முடிஞ்சு தான் அயோத்திக்கு வருவேன்னு திட்டவட்டமாக சொல்லிட்டான். எல்லாரும் கனத்த மனசோட அரண்மனைக்கு வந்து சேர்றா. சுமித்ரை ஏதாவது ஒரு அதிசயம் நடந்து அவள் மூணு பேரும் அயோத்திக்கு திரும்பிட மாட்டாளா அப்படின்னு எதிர்பார்த்துட்டே இருக்கா. தினமும் ஊர்மிளையை பார்க்கறதும் ஏக்க பெ பெருமூச்சு விடுறதுமா சுமித்ரையோட காலம் கடந்துன்னு இருந்தது. இப்படியே நாட்கள் மாதங்களாக, மாதங்கள் வருடங்களாக உருண்டு ஓடின்னு இருந்தது. யார் எதிர்பார்த்தாலோ இல்லையோ, சுமித்ரை மட்டும் ஒவ்வொரு நாளும் ராம லக்ஷ்மணர்களோட வருகையை ரொம்பவும் ஆவலாக எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தா. அவள் திரும்பி வந்துட்டா ஊர்மிளை நிச்சயம் எழுந்துருவா அப்படின்னு அவளோட உள் மனசு சொல்லிகிட்டே இருந்தது. முதல்ல ஊர்மிளை தன் பிள்ளையோட சந்தோஷமாக வாழணும்னு ஆசைப்பட்டவ சுமித்ரா. ஆனால் இப்போ ஒரு சாதாரண வாழ்க்கையாவது மற்றவாளை போல் அந்த பொண்ணு வாழணும் அப்படின்னு ஏங்க ஆரம்பிச்சிட்டா. ஊர்மிளையை பார்க்குற போதெல்லாம் அப்படியே உருகி போகிறா சுமித்ரை. பாவி பொண்ணே, இப்படி அனுபவிக்கிறியே, என்ன பாவம்டி அப்படின்னுட்டு வாயை விட்டு புலம்புவா. கொஞ்ச நேரம் கழித்து, இல்லை இல்லை, இது உன்னோட பாவம் இல்லை, என்னோட பாவம். தங்கக்கிளி மாதிரி வந்தவ இப்படி சிறகு ஒடிஞ்சு இப்படி கிடக்கிறாளே, அது என்னோட பாவம் தானே அப்படின்னு துக்கம் தாங்காமல் புலம்பிண்டே இருக்கா. திடீர்னு துக்கம் தாங்காமல் தலையில் அடிச்சுண்டு அழுவா. சில சமயம் ஊர்மிளையை தன் மடியில் படுக்க வச்சுட்டு ஆறுதலாக தலையை கோதி விடுவா. பொலிவு குன்றாம அன்னைக்கு பார்த்த மாதிரியே இருக்கிற ஊர்மிளையோட முகத்தை பார்த்து ஒரு நிம்மதி பெருமூச்சும் விடுவா. சில நாட்களில் ஊர்மிளைக்கு காது கேட்கும்னு நினச்சிண்டு அவள் காதில், இன்னும் கொஞ்சம் மாசம்தான் பாக்கி இருக்கு, சீக்கிரம் லட்சுமணன் வந்துடுவான், ராமன் வந்துடுவான், அவ வந்துட்டான்னா உன்னை இந்த துக்கத்தில் இருந்து இந்த துக்கத்தில் இருந்து மீக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணுவா அப்படின்னு குழந்த மாதிரி பேசின்னு இருந்தா. சரி, அப்புறம் என்னாச்சு அடுத்த பகுதியில் தான் தெரிஞ்சுக்க முடியும். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.